Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஜெனியோட ரிக்வஸ்ட் வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி வேணும்னு கேட்டதுனால இன்றைக்கி அதை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து 1 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன், 1.25 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஏன்னா ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சிக்கனுக்கு பொறுத்த வரைக்கும் 1 kg to 1 kg பண்ணுவோம். பட் மட்டனை பொறுத்த வரைக்கும் 1 kgனா 1.25 கிலோ நம்ம பண்ணாதான் அது கரெக்டாக வரும். ஸோ அதனால் வந்து நான் இது 1.25 கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறமா வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஒரு 5 எடுத்திருக்கேன், இதில் ஒரு இந்த சைஸில் ஒரு 5 எடுத்திருக்கேன். இப்போ ஈக்குவலாக போட்டால் கரெக்டாக இருக்கும். பட் இது ஒரு சின்ன தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன், கரெக்டாக இருக்கும். நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கறியை வேக வச்சிடலாம். இஞ்சி பூண்டு லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கறி வேகும்போது ஒரு ஸ்மெல் பிடிக்காது. இன்க்ளூடிங் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு அந்த கறி வேகும்போது அதோட ஸ்மெல் சுத்தமாக பிடிக்காது. அதனால் சும்மா இதை கவர் பண்ணுறதுக்காக லைட்டாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன் நான். சக்தி சில்லி பவுடர், அது கரெக்டாக இருக்கும் காரத்துக்கு. இது சக்தி மசாலாவோட கறி மசாலா பவுடர். இது பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கறி மூழ்கிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்க, இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா இது கறி வெந்து அதுலேயே தண்ணி நிறைய வந்துடும். இந்த அளவு தண்ணி இருந்தாலே போதும். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 விசில் வைக்க போகிறேன். கறியெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. நான் வந்து ஒரு 5 விசில் வைக்க போகிறேன். இதுக்கு வச்சுட்டு பார்க்கலாம். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
எனக்கு சூப்பு கம்பல்சரி வேணும், இதுலேருந்து வர சூப்பு.
கண்டிப்பாக தரேன். ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வேகிறதுக்குள்ள இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது ரெண்டுத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம். அரிசியை ஊற வச்சு வச்சிடலாம். கரெக்டாக இருக்கும் டைமு.
5 விசில் வந்துருச்சு. கறி நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ஆவிலே இருக்கட்டும். பார்த்தீங்களா எவ்வளோண்டு தண்ணி வச்சும் எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஆவி முடிச்சுட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஆவி ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலாவை அரைக்கிறதுக்கு பார்த்தலாம். பிரியாணி பவுடர்னு சொல்லுவாங்க, பட் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபஸ்ட் ஆன் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு. இது நான் சொல்கிறது எல்லாமே 1 கிலோவுக்கு. அடுத்து ஒரு சின்ன ஸ்மால் பிஞ்ச் சீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு 3 ஏலக்காய், 3 ஏலக்காய், கல்பாசி. அப்புறம் இந்த அன்னாசி பூவை வந்து நான் மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். அது ஒரு அன்னாசி பூ, மராட்டி மூக்கு, அப்புறம் ஒரு 4 பட்டை, 3 இலை, அடுத்து ஒரு 7 கிராம்பு. அவ்வளோதான். இதெல்லாமே போட்டு நல்லா வறுத்துடலாம்.
நம்ம இதை அரைக்கிறதுக்கான ஹீட் வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இலையெல்லாம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ரெடி பண்ணிட்டு அரைச்சிடலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆயில் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர். ஸோ நம்ம 250 ml இதில் ஊற்றுறோம். ஆயில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதையும் போட்டுடலாம். இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
எனக்கு சூப்பு தரத்துக்கு மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக எடுத்து வச்சிருக்கேன். பெப்பர் போட்டு நீ சாப்பிடலாம்.
இப்பவே எடுத்துக்கிட்டா?
ஓகே. வெங்காயம் நல்லா கோல்டு கலர்ல வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதாவது சிக்கன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட்டாக எடுத்துப்பாங்க. மட்டன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஞ்சியோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதே போல் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் க்ரீன் சில்லியோட இது வந்து ஃப்ளேவரும் நல்லா இருக்கும் அதிகமாக போட்டோம்னா. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நீங்கள் வந்து 100 to 125 gram போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போதும். இந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுடலாம். இதில் கொத்தமல்லி வந்து நான் காம்போட போட்டிருக்கேன். காம்புக்கும் ஒரு தனி டேஸ்ட் இருக்கு. கொத்தமல்லி 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லிக்குன்னு தனி ஒரு இது இருக்கு, அதனால அது வந்து தனியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புதினா போட்டுக்கலாம். இப்போ புதினாவும் போட்டுடலாம். கொத்தமல்லியோட புதினா கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாம். ஓகே, நல்லா வதங்கட்டும். இப்போ கீறி வச்சிருக்க பச்சை மிளகாவையும் போட்டு 2 வதக்கு பார்த்தீங்கன்னா 5 மிளகா போட்டு, நான் 5 மிளகா போட்டிருக்கேன் இதுக்கு.
இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட், நீங்க இதையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நம்ம கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இதுவும் சக்தி மசாலா தான். எதுக்காக இப்ப வதக்கும் போதே போடுறோம்னு சொன்னா, எண்ணெயில வந்து அந்த நல்லா ரெட்டுக்கு அந்த கலர் எண்ணெயில வந்து அந்த கலர் ஃபுல்லா ஃபார்ம் ஆயிடும். அப்ப வந்து பார்க்கவே உங்களுக்கு வந்து பிரியாணி எடுக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பேர் வந்து கலர் பவுடர்லாம் பண்ணி இதுல போடுவாங்க, அதெல்லாம் அதுக்கு அவசியமே இருக்காது. அவ்வளவுதான், ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்ப நான் வந்து 1 கிலோ போட்டிருக்கேன். எனக்கு வந்து 1 கிலோ என்னோட கப்பு வந்து இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 10 வந்தது. ஸோ 10ன்னு வரும்போது நான் 15 கப்ஸ் வந்து தண்ணி ஊற்றணும். நான் இப்போ ஊற்றிடுறேன். கறி வேக வச்ச தண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் ஃபர்ஸ்ட் அதை ஊற்றிடலாம். அது ஒரு 2 கப்ஸ் எனக்கு வந்திருக்கு. 3 4 5. இது 15வது கப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரைஸு அண்டு கறி போட்டுடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் உப்பு போட்டு செக் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டாச்சு. எல்லாமே கரெக்டா இருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை எடுத்து போடலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வறுத்து அரைச்சதுனால கொதிக்கும் போது போட்டா கரெக்டா இருக்கும். மூடியாச்சு. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வரலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. செம்ம சூடா இருக்கு. நம்ம இந்த நேரம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து போட்டுடலாம்.
மசாலா போட்டாச்சு. ரைஸையும் எடுத்து போட்டுடலாம். ரைஸை ரொம்ப கிண்டாமல் அப்படியே வச்சுருங்க, உடஞ்சிரும். இப்போ இன்னும் ஒரே ஒரு கொதி வரட்டும். பாருங்க, கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம கறி எடுத்து போட்டுடலாம். கறியில ஆல்ரெடி நம்ம எல்லா மசாலாவோடவே இருக்கு. இப்ப சூப் கூட குடிச்சா ஜெனி, நான் ஒண்ணுமே பண்ணல, ஆயில் போட்டு பண்ணி கொடுத்ததோட சரி, அவ்வளவுதான். இப்போ நான் ஃபுல்லில் இருக்கு. ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ஆவி வச்சு வச்சிடலாம். இதை மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி நான் நிறைய வச்சு இதில் வச்சிருக்கேன். ஒரு 10 to 15 minutes வச்சுட்டா போதும், பர்ஃபெக்டா பிரியாணி ரெடி ஆயிடும். ஓகே, 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் எப்பவுமே யூனிட்டி ரைஸ் தான் வாங்குவேன். இன்னைக்கு அந்த பையன் சொன்னா, அக்கா யூனிட்டியோட இது சூப்பரா இருக்கும்க்கா அப்படின்னு சொன்னா, நிஜமாவே சூப்பரா இருக்கு. ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்றலாம். ஜெனிக்கு சூப்பரான பிரியாணி இன்னைக்கு கொடுத்துடலாம்.
Thank you mummy.
Okay, வாங்க. இந்த ஃபார்மேட் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் கேர்டு போடலை. கேர்டு போட்டேன்னா என் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் கேர்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக வரும். நான் அந்த அரைச்சி போட்ட மசாலானால ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.